Good evening investors. நாம் இந்த ஆடியோவில் சில நீண்டகால முதலீட்டுக்கான சிறந்த பங்குகளை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல இருக்க இந்த பங்குகள் எல்லாமே இப்போ நடந்த கரெக்ஷனில் கரெக்ஷன் ஆகிட்டு கீழே இறங்கிட்டுருக்கு. இதோட ஃபண்டமெண்டல் நம்ம செக் பண்ணாலும் சரி, டெக்னிக்கலை செக் பண்ணாலும் சரி, இதெல்லாம் வந்து இன் ஃப்யூச்சர் வந்து ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் குறிப்பாக இந்த ஸ்டாக்ஸை மட்டும் நான் பேசுகிறேன்னா, இவன் ஆல்ரெடி டெக்னிக்கலாக பிலோவில் வந்துட்டான். ஐ மீன் கரெக்ஷன் டெரிட்டரி உள்ளே இருந்து அங்கேருந்து ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நீண்ட கால முதலீடு அப்படின்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷமாவது வெயிட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நீண்ட கால முதலீட்டுக்கே உள்ளே வரணும். ஏன்னா நீண்ட கால முதலீடு நம்ம சொல்லி உள்ளே வந்துட்டால் அந்த பணம் வந்து அதுலேயே தான் இருக்கும். அதோட ப்ரொக்ரெசிவ் இல்லை லாஸஸ் எது இருந்தாலும் நம்ம அந்த 3 வருஷத்துக்குள்ளே அக்செப்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்குன்னு விற்றுறக்கூடாது. அதுக்குன்னு லாபம் வருதேன்னு விற்க வேணால் விற்றுடலாம், நஷ்டம் வருதேன்னு விற்கக்கூடாது. இதுதான் நீண்ட கால முதலீட்டில் இருக்கிற முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இந்த முதலீடு வந்து நமக்காக போடக்கூடாது. இன்றைக்கி போட்டு நாளைக்கு காசு எடுக்கணும்னு F&O trade மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீண்ட கால முதலீடுனா அதுக்கான ஒரு டியூரேஷன் நம்ம கொடுத்தே ஆகணும். அது வரையும் நம்ம பொறுமையாக இருக்கணும். அதில் கையே வைக்கக்கூடாது. இறங்க இறங்க அதை அக்குமுலேஷன் பண்ணணும். அதாவது நம்ம வாங்கும் போதே மொத்தமாக ஒரு 1000 ஷேர்லாம் வாங்கிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். ஏன்னா மார்க்கெட்டோட டைமென்ஷன் நமக்கு தெரியாது, இறங்குமா ஏறுமா அப்படின்ட்டு. ஏறும் போது அது நமக்கு நன்மை, இறங்கும் போது அது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ நமக்கு வலிக்கும்னா, மொத்தமாக வாங்கிட்டு அங்கேருந்து இறங்கும் போது நமக்கு வலிக்கும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம மாட்டிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணும். ஒரு 20 ஷேர், ஒரு 10 ஷேர், ஒரு 15 ஷேர். ஆக மொத்தம் ஒரு பங்கு அதனோட கடைசி எல்லையை தொடும்போது 52 வீக்ஸ் லோ அப்படின்னுவாங்க. அந்த 52 வீக்ஸ் லோவை தொடும்போது நம்ம ஓரளவுக்காவது ஒரு 500 1000 பங்குகளையாவது அந்த ஷேரில் வாங்கி வச்சுருக்கணும். அதை அப்படியே ஒரு நீண்ட கால முதலீட்டுக்கு விற்றுட்டா அது நமக்கு பொக்கிஷமாக மாறிடும். வருங்காலத்தை அது நமக்கு டிசைட் பண்ணும். அப்பேற்பட்ட ஷேரை பற்றி மட்டும்தான் இந்த ஆடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் PNB. இது இப்போ கரண்ட் ட்ரேட் வந்து 106 ரூபா 28 பைசாவில் ட்ரேட் ஆகுது. இது ஃபண்டமெண்டலாக பார்த்தா ஒரு bank sector, financial. So financial செக்டார்லாம் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் கடையை மூடிட மாட்டாங்க. ஸோ இது எவர் லாஸ்டிங் க்ரோத் உள்ள ஒரு ஃபினான்ஸ் செக்டார். பேங்க்கு வேறு, த்ரூஅவுட்டு இந்தியா ஃபுல்லாக இருக்கிறது. பேங்க் செக்டார்லாம் இந்தியாவோட ஒரு முதுகெலும்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஃபினான்ஸ் செக்டார்ஸ்லாம் உருவாகிருக்கு. ஸோ இவனோட ஃபண்டமெண்டல் பார்த்தா இவன் இப்போ க்ரோத் ஆகிற ஸ்டேஜில் தான் இருக்கான் PNB bank. இதோட PE ratio கம்மியாக தான் இருக்குது. Price to book value 3 times மட்டும்தான் அதிகமாக இருக்குது. மற்றபடி இதோட REC, ROCE, PEG ratio, dividend yield இதெல்லாம் வந்து ஃப்யூச்சர்ஸ் க்ரோத் ஆகக்கூடிய அந்த பெனிஃபிஷியல்ஸில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்ஸை நம்ம ஒரு 1 இயர்லேருந்து மினிமம் 1 இயர்லேருந்து மேக்ஸிமம் 3 இயர்ஸ் வரையும் நம்ம வாங்கி வச்சு ஹோல்ட் பண்ணோம்னா இது நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு பங்கு. இதுதான் இந்த PNBயோட பேசிக்கான ஒரு ஃபண்டமெண்டல். இது டெக்னிக்கல் வைஸ் இப்போது ரீபவுண்ட் ஆகக்கூடிய இடத்துல தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் யாராவது கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு சரியான தருணத்தில் இந்த PNB bank இருக்குது. ரெண்டாவது ஹட்கோ ஷேர். இதுவும் ஒரு கவர்மெண்ட் செக்டார் தான். இது இந்த ஹவுசிங் ரிலேட்டடான ஒரு ஷேர்ஸு. கவர்மெண்ட்டில் ஹவுசிங் வீடெல்லாம் கட்டி கொடுக்குறாங்களே அது சம்மந்தமான ஒரு ஹட்கோ. இதோட கரண்ட் ப்ரைஸ் வந்து 209 ரூபா இருக்குது. இவன் ரொம்ப ஹை வெலாட்டிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு பங்கு. சரசரன் ஏறுவான், சரசரன் இறங்குவான். இந்த ஷேர் இப்போது PE ratio வாங்கக்கூடிய ரேஞ்சில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் டு புக்கும் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாலாம் இல்லை, நார்மல் ஸ்டேஜில் தான் இருக்குது. அதே மாதிரி தான் மற்ற ROC, ROE, PEG ratio, dividend இது எல்லாம் டிவிடெண்ட்லாம் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாமே மற்ற ஃபண்டமெண்டலை பார்க்கக்கூடிய எல்லாமே இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்குது. ஒரு லாங் டேர்முக்கு இந்த ஹட்கோ ஒரு நல்ல ஷேர். ஹட்கோவை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி சில பேர் இதை ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க லாங் டேர்முக்கு. இப்போ இருக்கிற அது கரண்ட் ப்ரைஸ் 209 ரூபா. இதுக்கு கீழே அது இறங்கினாலும் சரி, இதுக்கு மேலே அது ஏறினாலும் சரி, இது ஒரு நல்ல ஷேர். இறங்குச்சுன்னா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஷேர்ஸை வாங்கி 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 டிமேட் அக்கௌண்ட்டில் ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஒரு 3 வருஷம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அசுர வளர்ச்சியில் போய் நிற்கும். மூணாவது ஸ்டாக் கரூர் வைசியா பேங்க். இந்த கரூர் வைசியா பேங்க் இதுவும் ஒரு ஃபினான்ஸ் செக்டர் தான். இது ஒரு பேங்க்கு. இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் வந்து 257 ரூபா 15 காசு. இதோட பிஇ ரேஷியோவும் நார்மலாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் டு புக்கும் 3 டைம்ஸ் தான் இருக்குது. இதோட ROE, ROCE, PEG ratio இதெல்லாம் பார்க்க போனால் எல்லாமே இன் ஃப்யூச்சர் க்ரோத் ஆகக்கூடிய ஒரு பொட்டென்ஷியல் உள்ள ஷேராக தான் இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டலாக இது இந்த இடம் இதை வாங்கக்கூடிய ஒரு அருமையான இடம். நான் வாங்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் எல்லாம் போய் 500 ஷேரு 1000 ஷேருன்னெலாம் வாங்கிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அது இறங்க இறங்க தான் வாங்கணும். இப்போ 257 ரூபாயில் இருக்குன்னா ஒரு 20 ஷேர் வாங்கிக்கணும். 250 ரூபா வருதுன்னா அங்கே கொஞ்சம் ஷேரை வாங்கிக்கணும். இறங்கும் போது அது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சி அங்கங்கே 2-3 ஷேரு, 5-6 ஷேரு, 10-12 ஷேருன்னு வாங்கிக்கணும் உங்கள் ஃபினான்ஸ் பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேங்களா? திடீர்னு இறங்கிட்டான்னு வச்சுங்க, மனசு வலிக்கும். ஏன்னா சும்மா இருந்த ஷேரில் போய் காசை போட்டு போட்டு இப்போ அது ஒரு 20,000 லாஸில் இருக்குது அப்படின்லாம் தோணுச்சுன்னா மனசு வலிக்க ஆரம்பிக்கும். அப்போது அந்த நம்மளோட என்ன தான் மைண்டு வந்து சொன்னாலும் நம்ம மனசு அடிச்சுக்கிட்டு இருக்கும், காசு போச்சே போச்சேன்னு. அந்த மாதிரியெல்லாம் மாட்டிக்கவே கூடாது. அது இறங்குனா அந்த லாஸஸை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த லாஸஸ் இருக்கணும். இதுதான் லாங் டேர்முக்கான ஒரு மெத்தேடு. ஒவ்வொரு லாங் டேர்ம்லேயும் எடுத்த உடனேயுமே பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ்லாம் எப்படி பண்ணுவாங்க, எடுத்த உடனேயுமே மொத்தமாக வாங்க மாட்டாங்க. மொத்தமாக வாங்கினவங்க யாருன்னா இன்ஸ்டிடியூஷன் வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பலதரப்பட்ட வழியில் பணம் வரும். இறங்க இறங்க லம்ப் லம்பாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் அது ஏறும்னு அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். அதனால் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் காசு மொத்தம் அவங்க காசும் கிடையாது, எல்லாம் மியூச்சுவல் ஃபண்டு வர்றது, நம்ம போடுறது, இந்த பென்ஷன் ஃபண்டு, பிஎஃப் ஃபண்டு, இந்த மாதிரி 1008 ஃபண்டு அவங்கக்கிட்ட வரும். அவங்க போடுவாங்க. அவங்க போடுறது மியூச்சுவல் ஃபண்டு டிஐஎஸ் தானே போடுறது. அவங்க நமக்காக தானே ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அதில் இறங்குனா என்ன, ஏறினா என்ன, அவங்களுக்கு ஒரு வழியும் இருக்காது. இறங்க இறங்க வாங்கணுன்றது அவங்களுக்கு பிரதானமான ரூலாக இருக்கும். அது எப்படியோ ஏறும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க ஒவ்வொரு வாட்டியும் ஆவரேஜ் பண்ணும்போது பண்ணும்போது என்ன ஆகும், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது அங்கேருந்து மார்க்கெட்டு பவுன்ஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும், அங்கேருந்தே பண மழை தான், ப்ராஃபிட் மழை தான் கொட்டும். இதுதான் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனோட மிகப்பெரிய ஒரு மந்திரம்.
அந்த மந்திரத்தெல்லாம் கரெக்டு. அவங்கக்கிட்ட பணபலம் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட அப்படி இருக்காது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அதை ஆவரேஜ் பண்ணி கொண்டு வரணும்னு சொல்கிறது. அடுத்த ஷேர் வந்து விப்ரோ. விப்ரோ இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 246 ரூபா 81 பைசா இருக்குது. இது ஊருக்கே தெரியும், ரொம்ப வருஷமாக அடிமாட்டு ரேட்லேயே இருக்குது. இதெல்லாம் ஒரு 3 வருஷம் நம்ம வெயிட் பண்ணோன்னு வச்சுங்க. இவெல்லாம் டிவிடெண்ட்டு ஃபஸ்ட் கிளாஸாக கொடுக்குறவன். டிவிடெண்ட்டே நமக்கு ஒரு பேசிவ் இன்கம் ஒவ்வொரு Q1 result வரும்போதெல்லாம் நமக்கு ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். இவன் டிவிடெண்ட்டும் கொடுப்பான், போனஸும் கொடுப்பான். ஸோ இவன் வந்து ஒரு நல்ல ஷேர். ஆனால் இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் 246 ரூபாய் 81 பைசா. இந்த ட்ரம்ப்பால் இப்போ இந்த ஐடி ஃபீல்டெல்லாம் அடி வாங்கிட்டுருக்கு. அந்த ஆள் என்ன கடைசி வரையும் அமெரிக்கா பிரசிடெண்ட்டாகவே இருப்பாரா என்ன? மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 4 வருஷம். நம்ம டியூரேஷனும் ஒரு 1லேருந்து 3 வருஷம். கடைசி வருஷம் ஒரு 2 வருஷத்துக்கு எப்பேற்பட்ட பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் ஆட்டம் காணும். அதுக்குள்ளே இதை ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா இது ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட்டபுளாக மாறக்கூடிய ஒரு சூப்பரான ஐடி செக்டாரில் இருக்கக்கூடிய விப்ரோ ஷேர். அடுத்த ஒரு ஷேர் வந்து கேடிகே கர்நாடகா பேங்க். இதுவும் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஷேர். இவன் இப்போ கரண்ட் ட்ரெண்டு இறங்கிக்கிட்டே தான் இருக்கான். இந்த இடம்லாம் நம்ம வாங்கி வச்சோம்னா இன் ஃப்யூச்சர் இவன் ஒரு 250 300லாம் போனால் சரியான ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ இருக்கிற கரண்ட் ரேட்டு வந்து 169 ரூபாய் 89 பைசாவில் இருக்கான். இவன் ஒரு நல்ல ஷேரு. இவனையும் நம்ம இந்த இடத்துல இருந்து கன்சிடர் பண்ண ஆரம்பித்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். நீண்ட கால முதலீடுனாவே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணும். அதை மைண்டில் எப்போவுமே வச்சிங்க. ஒரு ஷேர் வாங்க போகிறீங்க, நீண்ட கால முதலீடுக்காக வாங்க போகிறேன் அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு 50,000 இருக்குன்னா முதல்ல 5,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் ஒரு ஷேருக்கு. அது இறங்குதா, ஒரு 5% இறங்குதா, அங்கே ஒரு 5,000 செலவு, அங்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்படி தான் பிரித்து பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் நீண்ட கால முதலீடுக்கு மட்டும். ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க கதையே வேறு, அது வேறு, இது வேறு. இது நீண்ட கால முதலீடு. அதனால் இதை பிரித்து பிரித்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பண்ணாதான் எவ்வளோ அடி வாங்கினாலும் நம்ம மனசு தாங்கும். ஒரு 1000 ஷேர் வாங்கிடுறீங்க இந்த கர்நாடகா பேங்க்கு, ஒரு 220 இருக்கும்போது வாங்கிட்டீங்கன்னு வச்சிங்க. இப்போ அவன் 169 ரூபா இருக்கான், 170னே வச்சிங்க. 50 பாயிண்ட்டு 50 ருபீஸ் இறங்கிட்டான். 1000 ஷேருக்கு 50னா 50,000 ரூபா காலி. இது நம்மளை மாதிரி சாதாரண ரீட்டைலர்ஸ்க்கெலாம் பயங்கரமாக வலிக்கும் மனசு. 50,000, இந்த 50,000 சம்பாதிக்கிறது எப்படின்றது ரீட்டைலர்ஸில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது புரியும், அதோட கஷ்டம் தெரியும்.
அதனால் அந்த மாதிரி வாங்கக்கூடாதுன்றதை தான் நான் குறிப்பிட்டாக ஒவ்வொரு ஷேரையும் சொல்லும் போது அது ஒவ்வொரு வாட்டியும் பின்கோட் நம்பர் எழுதுகிற மாதிரி சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணும். வாங்கினா மட்டும்தான். இப்போ 50 பாயிண்ட் இறங்கியிருக்கு. நம்ம 220ல் ஒரு 10 ஷேர் வாங்கியிருக்கோன்னு வச்சுங்க. இப்போ இது 169 இருக்குது. இங்கே ஒரு 50 ஷேர் வாங்கினா கூட ஆவரேஜ் நியரஸ்ட்டு ப்ரைஸ்க்கே வந்துடும். இது 169 இருக்குன்னா ஒரு 174க்குள்ளே வந்துடும். அவன் இங்கேருந்து பவுன்ஸ் ஆனாவே உங்களுக்கு 50 ஷேருக்கு ஒரு 20 பாயிண்ட் போனாவே எவ்வளோ வந்துடும்? 1000 ரூபாய்க்கு மேலே வந்துடும். ஜஸ்ட்டு ஒரு நாள்லேயே சொல்கிறேன். அப்போ 3 வருஷம் வெயிட் பண்ணும்போது 3 வருஷமும் அப் ட்ரெண்டே போவான்லாம் சொல்ல முடியாது. பட் போயிட்டானா எத்தனை ஷேர் நம்ம பார்க்குறோம், போய்கிட்டே தானே இருக்கான். அவனுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது தான் இறங்குறான். இவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி நேரம் கீழே தான் இருக்குது, இறங்கிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. இவங்களுக்குன்னு ஒரு நேரம் மேலே வரும்போது இதெல்லாம் நம்ம பாதுகாத்து டிமேட் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தா இதெல்லாம் நாளைய பொற்காசுகள், நாளைய வளமான ப்ராஃபிட் தரக்கூடிய அருமையான பங்குகள். அடுத்தது டாடா மோட்டார்ஸ். இவனுக்கும் இந்த ட்ரம்ப்பு தான் பிரச்சனை. இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 664 ரூபா 60 பைசா இருக்கான். இந்த ட்ரம்ப்பு வந்து இந்த மோட்டார் ஆட்டோவில் வாயை திறந்தாவே அடி ஃபஸ்ட்டு வாங்குகிற ஒரே மோட்டார் செக்டர்னால் இந்த டாட்டா தான். இவன் 1200 ரூபா 400 ரூபா கிட்ட இருந்தாங்க. அங்கே வாங்கி வச்சவங்களோட இன்வெஸ்டர்ஸ் மனநிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 1400 ரூபாலேருந்து 664 ரூபா இருக்கான்னா ஒரு 1000 ஷேர் 2000 ஷேர்லாம் வாங்கி வச்சுருந்தா அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும், மனசு எப்படி வலிக்கும்? அதை தான் நான் சொல்கிறது ஒவ்வொரு வாட்டியும். இந்த மாதிரி ஷேர்ஸை நீண்ட கால முதலீடுன்னு நம்ம வாங்கிட்டா பொறுமையை தான் கையாளணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணும். ஒரு கரெக்ஷன் வரும்போது அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம ஃபினான்ஸ் பேக்ரவுண்டை டெவலப் பண்ணணும். நமக்கு ரெண்டே வழி தான், நீண்ட கால முதலீட்டுக்கு 2 வழி தான் இருக்குது. ஒன்று ஃபினான்ஸ் பேக்ரவுண்டை வெயிட்டாக வச்சுக்கணும், ஒன்று பொறுமையாக இருக்கணும், கரெக்ஷன் வரும்போது அதை ஆவரேஜ் பண்ணணும். இந்த 3 மட்டும்தான் மெயினாக நம்ம ஃபாலோ பண்ணணும். நமக்கு இருக்கிற ஒரே ட்ராபேக்கு ஃபினான்ஸ் பேக்ரவுண்டு தான். அதுதான் நம்மக்கிட்ட யார்கிட்டையுமே ரீட்டைலர்ஸ்கிட்ட இருக்காது. ஆனால் ஒரு முதலீடுன்னு வந்துட்டால் அதை நம்ம டெவலப் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இப்போது 1200 ரூபாயில் இருந்த ஷேரு டாடா மோட்டார்ஸ் 664 ரூபா இருக்குன்னா 1200 ரூபாயில் வாங்கி வச்சவங்க அப்படியே இருந்தால் இவன் என்றைக்கு அந்த 1200 ரூபா வர்றது?
புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாவது ஆவரேஜ் பண்ணணும். ஓரளவுக்காவது இதை ஒரு 700 ரூபாய்க்காவது கொண்டு வரணும் அந்த லாஸ்ட்டு ப்ரைஸை, இல்லை ஒரு 800 ரூபாய்க்காவது கொண்டு வரணும். 1200லேயே இருந்தால் இவன் இறங்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சுன்னா மறுபடியும் அந்த 1200க்கு போகிறதுக்கு இன்னொரு வருஷம் ஆகும். அப்போது உங்கள் காஸ்ட் ப்ரைஸ் தான் வரும். மறுபடியும் அவன் அங்கேருந்து ப்ராஃபிட் உங்களுக்கு வரணுன்னா மறுபடியும் ஒரு வருஷம். அப்போது எத்தனை வருஷம் சும்மாவே இருக்கும் அந்த பணம். இதுக்காக தான் சொல்கிறது, நீண்ட கால முதலீட்டில் ஆவரேஜ்ன்றது ஒரு மிகப்பெரிய சூத்திரம். அதுக்கு தேவை பணம் தான் தேவை, வாங்கிறதுக்கு பணம் தான் தேவை. அந்த பணத்தை நம்ம டெவலப் பண்ணுறது யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட எழுதாத ஒரு தலையெழுத்து. உள்ள கையை வச்சிட்டோம், கையை எடுக்கணுன்னா என்ன பண்ணணும்? கை கருகாமல் வரணுன்னா மறுபடியும் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது ஒரு நல்ல ஷேராக இருந்தால் மட்டும்தான். நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த ஷேர்ஸ் எல்லாமே நாளைய இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஷேர்ஸ். டாடா மோட்டார்ஸ் சாதாரண ஆளாக, கேடிகே பேங்க்கு ஒரு சாதாரண பேக்ரவுண்டு இருக்குமா? விப்ரோ மிகப்பெரிய IT field. இதில் நான் கூட எவ்வளையோ வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு இடம் கிடைக்கவே இல்லை. கரூர் வைசியா பேங்க், இது ஒரு பெரிய பேங்க் செக்டர், இதுவும் சாதாரண பேங்க் இதுவாக இண்டஸ்ட்ரியாக. அட்கோ இது கவர்மெண்ட், இது பிஎன்பி இதுவும் கவர்மெண்ட் பேங்க்கு. இதெல்லாம் சாதாரண யாராவது இன்வெஸ்டர்ஸை ஏமாற்றிட்டு போயிடுவாங்களா? இல்லை கவர்மெண்ட்டு இதிலெல்லாம் தலையீடு இல்லாமல் இருக்குமா? எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான ஷேர்ஸ் தான் இந்த 5 ஷேருமே. இந்த ஷேர்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் நிதி ஆலோசகரை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைனா செபி ரிஜிஸ்டர் பர்சன்கிட்ட அட்வைஸ் கேளுங்க. இப்போ நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு யூடியூப் ஆடியோவில் பல பேர் பேசுவாங்க. அதில் நமக்கு எது நன்மை, இவர் சொல்கிறதால நமக்கு இதில் நன்மை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அதை எடுத்துக்கணும். அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் தான் இந்த ஆடியோவை நீங்கள் பார்க்கணும். ஒரு நீண்ட கால முதலீடு பண்ணணும் அப்படின்னா இந்த ஷேர்ஸ் எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸு அருமையான ப்ரைஸு தான். இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம டிமேட்டில் ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கரெக்ஷன் வர வர ப்ரைஸு இந்த ஷேர்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு நாள் மில்லினியர்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். என் பசங்களுக்காக நான் சேர்க்கணும், என் பொண்ணுக்காக சேர்க்கணும், எனக்கு இப்போ தான் பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுற நீங்கள் எல்லாம் நீண்ட கால முதலீடு தான் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்.
இன்றைக்கி காசு இன்றைக்கி வாங்கி இன்றைக்கி ஈவினிங்கே விற்கிற இன்ட்ராடே மாதிரி F&O trade மாதிரி இது கிடையாது. அது உங்களை இன்றைக்கி பணக்காரனாக்கும் நாளைக்கே பிச்சைக்காரனாகவும் ஆக்கிடும் F&Oலாம். ஆனால் இது அப்படி கிடையாது. உங்களை சாதாரண வர்க்கத்திலிருந்து மேல் வர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரே ஒரு பிளான் வந்து இந்த long term investment. இதை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு மேலும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நான் இந்த யூடியூப் சேனலை இப்போ ரீசெண்டாக தான் ஆரம்பித்தேன். சரி, நம்ம ஒரு 2015 நான் வந்தேன் உள்ளே, ஒரு 10 வருஷம் ஆகிடுச்சி. சரி, எல்லோரும் சேனல் தொடங்குனாங்களே நம்மளும் தொடங்கலான்ற ஒரு ஆசையில் தான் தொடங்கினேன். அது என்னவோ தெரில, எனக்குள்ளே ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இப்போ நான் முழு நேரமாக இதுலேயே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, நம்மளும் 4 பேருமே பெரிய லெவலில் வரலனாலும் அட்லீஸ்ட் நம்ம ஒரு சேனலும் யூடியூப் அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்குன்னு அந்த பெருமையே எனக்கு போதும். நீங்கள் பார்க்குற எல்லாரும் இந்த ஆடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேஷனுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசாக ஒரு Brave Trader Avadi அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாரு, அவர் சொல்கிறதெல்லாம் நீண்ட கால முதலீட்டுக்கு ஏற்ற பங்குகளாக தான் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.